Hi hello welcome to Renuka vlogs. எல்லாருக்கும் வணக்கங்க. விலாக் ஃபுல்லாகவே வந்து நம்ம சோளம் போடுறது பாத்தி பிடிக்கிறது இந்த மாதிரி தாங்க இருக்கும். ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து சேடை பாய்ச்சாச்சுங்க. அந்த கொஞ்சம் மண்ணெல்லாம் வந்து மேல் மண் காயிட்டு அப்படின்ட்டு இன்றைக்கி தாங்க வந்து உழவு வண்டி கூப்பிட்டுருந்தோம். ரொட்டேட்ரு தான். ரொட்டேட்ரு வந்து உழவு போட்டுட்ருக்குங்க ஒரு காடு. அதனால வந்து அப்பா வந்து சைடில் உள்ள வந்து தென்னை மரத்தில் அந்த கிளையெல்லாம் வந்து வெட்டிகிட்ருக்காங்க. காஞ்சி தொங்கி போன மட்டையெல்லாம் வெட்டி வெட்டி கொண்டுட்டு போய் எரிக்கிற இடத்துல வந்து போட்டுருவாங்க. அது ஒரு காற்று இல்லாத நாள் பக்கமாக பார்த்து எரிச்சு விட்டுக்க வேண்டியதான். என்ன பண்ணுறது என்ன போடுறது இந்த வயலில் அந்த வயல்லன்ட்டு டவுட்லேயே இருந்தோமாங்க. ரெண்டு வயலுமே அந்த அண்ணன் பிடிச்சி சோளத்தை போட்டு விட்டாங்க. போட்டு விட்டது நல்லது தாங்க மாட்டுக்கு. ஏன்னா நாங்கள் இப்போ அறுத்தறுத்து போகிறனால வந்து தீனி பற்ற மாட்டேங்குது சோளம். அதனால் வந்து சோளத்தையே எல்லாத்தையும் போட்டு விட்ருங்க அப்படின்னு சொல்லி அம்மாவும் சொல்லிட்டாங்க. இன்னும் ஒரு ஒன் வீக்கில் அடுத்த வயலில் வந்து வெங்காயம் நடவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு தாங்க நாங்கள் வந்து விட்டுட்டோம். எப்போயுமே வந்து ரொட்டேட்டர் ரெண்டு உழவு ஓட்டுவாங்க, கலப்பை வந்து ரெண்டு உழவு ஓட்டுவாங்க. குறுக்கு குறுக்க தான் வந்து ஓட்டுவாங்க. தெற்க வடக்கு ஓட்டினாங்கன்னா அப்புறம் வந்து களமேரில் இந்த மாதிரி தாங்க வந்து ஓட்டுவாங்க. ரொட்டேட்ரு ஓட்டினதெல்லாம் வீடியோ எடுத்துட்டேங்க. ஆனால் இந்த சோளத்தை போட்டு விட்டு ஏழு கலப்பை ஓட்டினது தான் வந்து வீடியோவே எடுக்கல. அந்த அண்ணன் நாற்பது நிமிஷத்தில் ஓட்டிட்டு வண்டியே வெளில எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நான் அப்போ தான் போகிறேன். இன்றைக்கி வேறு காலையில் வீட்டில் சமைச்சிட்டு இருந்தேன் நாங்கள். அவசர அவசரமாக வேறு இட்லி சுட்டு அன்றைக்கி தான் சட்னி வச்சு காலையில் சமைச்சிட்டு இருந்தேங்க. சரின்னு சொல்லிட்டு வேகமாக நம்ம இட்லி ஊற்றி வச்சுட்டு போகலான்னு பார்த்தா அந்த அண்ணன் ஓட்டிகிட்டு வெளியே வந்துட்டாங்க. நான் அதோட சரின்னு அப்படியே விட்டேன். உழவு ஓட்டி வைக்கிறாங்களாங்க. இந்த கோழியெல்லாம் இந்த காட்டுக்குள்ளே தாங்க அலையும். இதை எப்படி ஒரு பத்து நாளைக்கு சமாளிக்க போகிறோன்னு தெரியல. அது வந்து இந்த சோளம் போட்டு சோளமெல்லாம் ஒரு பாதி முளைச்சி வர அளவுக்கு போய் போய் அந்த குருத்தை கொத்திக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே இருக்குங்க. இதுங்க போய் அந்த குருத்தை கொத்தி சாப்பிட சாப்பிட எங்கள் அம்மா அதை வந்து பார்த்துட்டாங்கன்னா எங்களை பிடிச்சி திட்ட வேண்டியது. இந்த கோழி வாங்கி விடாதீங்கன்னா கேட்குறீங்களா, எங்கிட்டாவது கோழி தேவையா அதான் இதான்னு சத்தம் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க.
கத்திரிக்குச்செல்லாம் அப்படி நீட்டிட்டு கிடந்துச்சிங்க. எல்லாம் போட்டு மண்ணுக்குள்ளே அமுத்திருச்சு ரொட்டேட்ரு.
சரியான பயந்தாங்கோலிங்க இந்த ரவுடி. மற்ற வீராப்பெல்லாம் போய் இந்த கண்மணிக்கிட்ட காட்டிக்கிட்டு உட்காந்துருக்கோம். என்னடா நம்ம எங்கிட்டு போனாலும் இந்த வண்டி நம்மளை நோக்கியே வருது, நம்ம மேலே காண விட்டுருவாங்களோன்னு அதுக்கு எம்புட்டு ஒரு பயத்தை பாருங்கள். ஏதாவது பெரிய லாரி டெம்போ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்துருச்சுன்னா திரும்பி கூட பார்க்காதுங்க, ஒடியாந்து வந்து நம்ம தோட்டத்துக்குள்ளே பூந்துரும். கண்மணி பவுனெல்லாம் அந்த மாதிரி இருக்காதுங்க. அதுங்க வந்து ஓரமாக ஒதுங்கி நின்றுக்கோங்க, இல்லைன்னா ஒதுங்கி போகுங்க வண்டி வந்துச்சுன்னா. ஆனால் இது வந்து அப்படி இருக்காது. குட் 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 குடுன்னு என்னமோ நம்மள தான் வந்து முட்டை வராங்கங்கிற மாதிரி அப்படியே ஒடியாந்துரும். நாங்கள் இப்போ வந்து காட்டில் சோளம் போட்டிருக்கிறது அஞ்சறுப்பு சோளத்தட்டைங்க. அறுத்து போட்டு பின்னாடி தண்ணி விட விட சோ தட்டை வந்து வளர்ந்து வரும். நம்ம ஒரு அஞ்சு நடை வந்து இந்த தட்டையை அறுத்து போட்டுக்கலாங்க.
ஆமாம், பச்சை பில்லு நெட்டமாக இருந்தால் இருக்க நல்லா இருக்கும்.
இது வந்து ஒரு மாட்டுக்கு தாங்க அறுத்து வச்சுருக்காங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு மூணு அரி அரிக்கணுங்க. இன்னும் நம்ம நாலு மாட்டுக்கு போட வேண்டியதாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் நிறையாவே தேவைப்படும். ரொம்ப வந்து இந்த தட்டையை வந்து மாடு வந்து கழிக்குதுங்க. என்னன்னே பண்ணுறதுன்னு தெரியாமல் நாங்கள் அறுத்து போட்டுட்ருக்கோம். தட்டை வந்து மாடு பூட்டை வாங்கினாதாங்க திங்கும். மேலே வந்து அந்த சோளம் இது வந்து முளைச்சி வரும். அந்த இது முளைச்சி வந்தால் தான் வந்து மாடு திங்கும் நல்லா. நம்மளுக்கு தரிசில் கொண்டு போய் கட்டுற அளவுக்கு பில்லும் தரிசில் எதுவுமே இல்லைங்க. மழை பெஞ்சாதான் இதுக்கப்புறம் பில்லெல்லாம் வரும். நம்ம இதைத்தான் அறுத்து போட்டு ஆகணும், ஒன்றும் வழி இல்லை நம்மளுக்கு மாட்டுக்கு. ஒரு ஒரு பத்து நாளைக்கு அப்படி தாங்க பண்ணுங்க. அது போட போட அதுவே பழகிக்கும். ஒரு ரெண்டு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து வயிறு அதுங்களுக்கு கொஞ்சம் காய போட்டோம்னா அதுக்கப்புறம் தன்னால் திங்க ஆரம்பிச்சிருங்க. தட்டையை கட்டுறதுக்கு நம்ம கயிறுலாம் கொண்டு வர மாட்டோங்க. ஒரு நாலு பெரிய தட்டையை எடுத்து அதிலே கட்டி கொண்டு போயிடுவோம். நம்ம கயிறில் கட்டி கொண்டுட்டு போகிறதோட நம்ம தட்டையிலே கட்டி கொண்டுட்டு போகிறது ஸ்ட்ராங்காக தாங்க இருக்கும். நம்ம போய் அவுத்தா தான் வரும். இந்த காற்று சவுண்டு இல்லாமல் இருந்துச்சுன்னா பால் கறக்கிற வீடியோலாம் போடலாங்க. வந்து ஒரிஜினலாகவே கறக்கிற இதெல்லாம் போடலாம். இவ்வளோ சவுண்டு காற்று இதில் வந்து நம்மளால் அந்த பால் கறக்கிற வீடியோலாம் எடுக்கக்கூட முடிய மாட்டேங்குதுங்க. இதுவே ரொம்ப நான் தள்ளாடி தள்ளாடி எடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த ட்ரைபேடெல்லாம் வந்து காட்டுக்குள்ளே வச்சோன்னா அதெல்லாம் பறந்து கிறந்து இல்லைங்கிட்டாவது வேலியில் போய் விழுந்துரும். நானாக கையில் வச்சுக்கிட்டே எடுக்கிறது தாங்க. நம்ம ட்ரைபேடெலாம் வச்சுக்கிட்டுலாம் இந்த காட்டுக்குள்ளே எடுக்க முடியாது. இந்த வருஷம் கொள்ளை காற்று பேய் காற்று அடிக்குதுங்க. என்னன்னே தெரியல. ரெண்டு மாதமாக நல்ல காற்று தான் அடிச்சிட்ருக்கு.
ஒவ்வொரு நேரம் அப்படியே நல்லா திங்கும், குரங்கு குட்டி மாதிரி. அதுங்கெல்லாம் மெதுவாக தின்னுட்டு இருக்குது வரேன். இது என்ன திங்குது?
சோளக்காட்டுக்கு தண்ணி எடுத்து விட்டுட்டே நாங்கள் பீக்கங்காய் ஒன்று காஞ்ச பீக்கங்காய் விட்டு வச்சுருந்தோங்க. அதுக்குள்ளே வந்து விதை வந்து அம்மா ஆட்டி காட்டுறாங்க. உள்ளே வந்து ஆடும். இந்த மாதிரி இருக்கிற பீக்கங்காயில் நாங்கள் வந்து விதையை எடுத்து வச்சுக்குவோம். விதை சவுண்டு கேட்குறதுக்கே நல்லாயிருக்குங்க. கல்லை வச்சு கொட்டி கையே ஆயுதங்கிற மாதிரி விட்டு நல்லா கிழிச்சி அதில் உள்ள விதையெல்லாம் எங்கள் அம்மா வெளியே எடுத்து கொடுத்துட்டாங்க. ஒரு கவரில் போட்டு பத்திரமா கொண்டுட்டு போய் விதை பையில் சேமித்து வை, இந்த விதை வேணும் அடுத்த நட நடுறதுக்கு அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி நான் வாங்கி பத்திரமா வச்சுக்கிட்டேன்.
கடையிலலாம் போய் வாங்கினோம்னா இந்த விதை மூணு ரூபா நாலு ரூபாய்க்கு விற்கிதுங்க ஒரு விதை. எதுக்கு அதுக்கு நம்ம தோட்டத்திலே காய விட்டு நம்மளே எடுத்து விதைய வச்சுக்கலாம் அப்படின்ட்டு தாங்க நாங்கள் இப்படி செய்கிறது.
மறுநாள் வண்டி வர சொல்லி சோளம் தாங்க இறச்சி விட்றாங்க. எப்பயுமே அந்த அண்ணன் வந்தால் நானே வந்து சோளம் போட்டுக்கிறேன், என்கிட்டே கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களே வாங்கி போடுவாங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மியாகவும் எங்கள் அம்மா வந்து போட்டு விட்ருவாங்க. எங்கள் அப்பா இருந்தாங்கன்னா கரெக்டாக போடுவாங்க. அம்மாவே போடுறேன்னு சொல்லுவாங்க. இது எவ்வளோ நேரம் ஆக போகுதுக்கா, ஒரு பத்து நிமிஷம் ஆகுமா இந்த காடு போடுறதுக்கு, நானே போட்டுக்கிறேன் கொடுங்க அப்படின்னு வாங்கிடுவாங்க. சோளம் அந்த குண்டாலேருந்து தெரிச்சு தெரிச்சு போகிற சவுண்டு அது எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. சோளம் போடும் போது போய் அங்கேயே போய் உட்காந்துருப்பேன்.
எங்கள் அம்மா அள்ளி அள்ளி கொண்டு போய் கொடுக்க கொடுக்க அந்த அண்ணன் வந்து மாற்றி மாற்றி இப்படியே போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு சின்ன வயலில் வெங்காயம் நட்டுறதா தான் இருந்தோம். ஒரு ரெண்டு குண்டா சோளம் மிச்சமாச்சா அதுலேயும் சேர்த்து அந்த அண்ணன் போட்டு விட்டு போயிட்டாங்க. இதுலேயும் இருக்கட்டும்க்கா, மாட்டுக்கெலாம் பத்தாது தீனி, நீங்கள் இதுலேயே வந்து தண்ணி கட்டி சோளத்தையே இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரின்ட்டு நாங்களும் விட்டுட்டோங்க.
இப்போ இன்னும் ஒரு குண்டா இருந்தா அது சரியா போயிருமா? ஆ? வெங்காயம் நடணுமே. அப்புறம் இன்னும் தண்ணி வாச்சி உழவு ஓட்டுனா இன்னும் பத்து நாள் ஆயிரும். அதுல நடுறதுக்கு அதுதான் சொல்றேன், அது தண்ணி வாச்சி உழவு ஓட்டு நடுறதுக்கு இன்னும் பத்து நாள் ஆயிரும்ல.
அப்படி இப்படின்னு சொல்லி சோளத்தை வீட்டுக்கே கொண்டு போகக்கூடாது, இங்கேயே காலி பண்ணிடணுன்ட்டு எல்லா சோளத்தையும் வாங்கி போட்டாங்க. கடைசியில் சோளம் கொஞ்சம் மிஞ்சினுச்சிங்க. ஒரு ஒரு படி அளவுக்கு. அந்த அண்ணன் இருந்துக்கிட்டு போய் சோள பணியாரம் சுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோள பணியாரமும் வேணாம், ஒரு பணியாரமும் வேணாம், எல்லாத்தையும் வாங்கி அங்கே காட்டுக்குள்ளேயே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே அப்படியே இறச்சி விட்டாங்க. நானே இந்த கோழிங்க என்ன எத்தனை வந்து முழுக போகுதுன்னு நினச்சிட்டு இருக்கேன், நீ அங்கங்கே போட்டு விட்ரு தம்பி அப்படின்ட்டாங்க. மறுநாள் மாமா வந்து பாத்தி பிடிச்சிக்கிட்டே ஒரு பக்கம் வந்து தண்ணி எடுத்து விட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சோளத்துக்கு. டீ கொடுக்க வந்தானே அப்படியே இங்கே உட்கார வச்சுக்கிட்டாங்க. எனக்கு இந்த சைடு வந்து பாத்தி பாஞ்சதுன்னா சொல்லுமா, நான் வந்து மாறிக்கிறேன் அப்படின்னாங்க. சரின்ட்டு நானும் இதை பார்த்தானே சொல்லணுன்ட்டு அப்படியே உட்காந்துட்டு பார்த்துக்கிட்டே சொல்லிகிட்டு இருந்தேங்க. ஒவ்வொரு பாத்தியாக மாற மாற. ஃபஸ்ட்டு நட பாயும் போது ரொம்ப லேட் ஆகுங்க. ஒரு பாத்திக்கு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் கூட ஆகும். அதனால தான் போய் அவங்க அந்த சைடு போய் பாத்தி பிடிக்க போயிட்டாங்க. அடுத்தடுத்த தண்ணி கட்ட கட்ட நல்லா வந்து மண் இறுகி நல்லா ஊறி போயிருமா, அவன் போய் சீக்கிரம் பாஞ்சிருங்க.
நிறைய வீடியோ எடுத்தேங்க, ஆனால் எங்கிட்டு போச்சுன்னே தெரியல, நிறைய டெலீட் ஆயிடுச்சு. அடுத்த வயல் வந்து எங்கள் பெரியப்பாவும் எங்கள் மாமாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்தி பிடிச்சாங்க. அந்த வீடியோலாம் வச்சுருந்தேன், எங்கிட்டு போச்சுன்னே தெரியலங்க. ஒரு பத்து நாளைக்கு சேர்த்து போடலான்னு ஏதாவது சேமித்து வச்சுருந்தேன்னா அதில் எப்படியோ ஒரு ரெண்டு மூணு வீடியோ வந்து டெலீட் ஆகி காலி ஆயிடுதுங்க. நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல, எப்படி தான் டெலீட் ஆகுமோன்னு தெரியல. இதை சேர்த்தே நம்மளால் இப்போ வந்து போடவே முடியாதுங்க. நான் வந்து எடுக்காமல் ஒன்று விட்டுருவேன், அப்படி இல்லைன்னா வந்து எடுத்தது டெலீட் ஆகியிருக்கும். எனக்கும் இந்த லாங் வீடியோக்கும் இப்படி தாங்க. லாங் வீடியோனாலே எனக்கு இப்படி தான். வாரத்தில் வந்து இது ஒரு மூணாவது தண்ணி கட்டுறாங்கங்க. இப்படி தாங்க இருக்குது சோளப்பயிர். ரெண்டு தண்ணிக்கு அப்புறம் அடுத்தது யூரியா நம்ம விடலாங்க. இப்போயும் நம்ம யூரியாவை போட்டோன்னா இந்த பயிரெலாம் வந்து கருகி போயிடும். பயிர் கொஞ்சம் வளரணுங்க. வளர்ந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து யூரியாவை வந்து போடணும். இதோட வந்து நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நான் உங்களை வந்து புதிய வீடியோவில் சந்திக்கிறேங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye.